நற்பவி நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்த சொந்தங்களுக்கும் சேவராகினி அறக்கட்டளையின் சார்பாக பொன் பரமேஸ்வர சுவாமியின் ஆசீர்வாதங்கள், நன்றிகள். சாய்ராம். சித்தர்களின் பரிணாம வளர்ச்சியும் பரிணாமமும் அவர்களை வணங்கும் முறையும் அப்படிங்கிற ஒரு டாபிக். என்னங்க சித்தர்கள் பரிணாம வளர்ச்சினா என்ன? குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன் அப்படின்னு பாடிட்டாங்களே, அப்போ சித்தர்கள் எங்கேருந்து வந்து குதிச்சாங்க தமால்னு? மனிதனும் தெய்வமாகலாம்னு பாடிட்டாங்க. உண்மை அதுதானே. எல்லோருமே இந்த பூலோகத்தில் மனிதனாக பிறந்து அவன் செய்த கர்மாக்களை முடித்துவிட்டு பாவ புண்ணிய கணக்கெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு சிலவங்க தெய்வமாக மாறுறாங்க, சிலவங்க இயற்கையை எழுதிடுறாங்க, சிலவங்க பஞ்சபூதத்தோட கலந்துடுறாங்க, சிலவங்க முக்தி அடைஞ்சிடுறாங்க. இதில் நீங்கள் எந்த கேட்டகரி? யாமறியேன் பராபரனே. ஸோ இப்போ சித்தர்கள்னு சொல்லக்கூடியவங்க யார் அப்படின்னா, அவங்களுக்கு பிராப்தம் மேலே இருக்கும் அந்த கர்மா. இப்போ ஏதோ ஜென்மத்தில் அவங்க வந்து தெய்வமாக இருந்திருப்பாங்க. அவங்க வந்து இன்னொரு பிறவி எடுத்து அதில் சில அவங்களுடைய கர்மாக்கள் கிடைக்கிறதுக்கு பார்க்குறாங்க. அப்போது அவங்க வந்து சித்தத்தை கவனிக்கும் போது சித்தம் வேலை செய்யும். அப்போ சித்துக்கள் அவங்களுக்கு கைகூடும். சித்தி அடைந்த சில ஆன்மாக்கள் தான் சித்தர்களாக பிறக்க முடியும். பிறக்கும் போதே சித்தனாக பிறக்க போகிறதில்ல. அவன் பிறந்து வளர்ந்து அவனுக்கு ஒரு பக்குவம் வரும் பொழுது தான் அந்த மேலே இருக்கக்கூடிய தலைக்காமல இருக்கக்கூடிய மண்டக்காசாயம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்போ என்னன்னு பேர், ஏழாம் அறிவு வேலை செய்யும். அதான் சித்திகள், அஷ்டமா சித்திகள் வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்போ அது சில பேருக்கு தன்னை போலே வரும். அதெல்லாம் ஜென்ம வாசனை. அப்போ அந்த ஜென்ம வாசனையில் வரக்கூடிய அந்த சித்திகளை சில மனிதர்கள் சித்தர்கள் என்ற போர்வையில் பயன்படுத்துகிறார்கள். இதுதான் அவங்க பரிணாம வளர்ச்சி, ஒன்றுமே இல்லை. அப்போ சித்தர்கள் நம்ம எப்படிங்க வணங்குறது? சும்மா போய் பாருங்க போதும், பார்த்தாலே பசி தீரும். அவங்க போய் அவங்களை இன்டர்வியூ பண்ணுற மாதிரி பேசுறது, சாமி எனக்கு இந்த குறை இது பண்ணி கொடுங்க, அதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்காது. இப்போ ஒரு சித்தரை பார்த்தீங்கன்னா பாருங்கள், உன் மனசுக்குள்ளே அவன் குறைன்னு என்ன அவங்களுக்கு தெரியும். உண்மையான சித்தனாக இருந்தால் போய் எங்கள்கிட்ட சொல்லி சாமி காப்பாற்று சாமி கை உடஞ்சி போச்சு கால் உடந்தோம், ஏன் அவங்களுக்கு தெரியாதா? இயக்குபவனும் அவனே, எங்குபவனும் அவனே, ஆட்டுபவனும் அவனே, அடக்குபவனும் அவனே, அவனே என்று சொல்லக்கூடிய அந்த அவன் இவன் ரூபத்தில் இருக்கிறான். அவன் தான் சித்தன். வணங்குற முறை இதுதான், வேற ஒன்றுமே இல்லைங்க. போய் சிவனேன்னு உட்காருங்க, ஒன்றும் நீங்கள் அவனை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. சித்தனாக இருக்கிறான், உண்மையான சித்தனாக இருந்தால் அவனுக்கு தெரியும். அவன் கூப்பிட்டு உனக்கு ஆசீர்வாதம் பண்ணுவான் அப்படிமா, பார்த்துட்டு பார்க்காத போல் இருப்பான். புரியுதா? அவன் தான் உண்மையான சித்தன். தக்குடு அத்தக்குடு ஆணைக்குடு பூனைக்குடு இதை பண்ணு அதை பண்ணு கள்ளத்தூக்கு மண்ணத்தூக்கு சொல்கிறதெல்லாம் I won't believe.
அதுக்குன்னு இப்படி சொல்லிடுறாங்க, மூட்டசாமி ஐயா சொன்னாங்க, அவங்கள நீங்கள் இப்படி சொல்லிவிட்டீங்க. அவங்கெல்லாம் அந்த சகாப்தம் முடிஞ்சு போச்சுங்க. இனி வரக்கூடிய சித்தர்கள்லாம் வந்து நான் சொல்கிற மாதிரி தான் இருக்கணும். இருந்தால் தான் உண்மையான சித்தன். பார்த்த பார்வையிலே சரியாகணும். சரியானதுக்கப்புறம் நீ கொண்டு வந்து அவங்களுக்கு வேணுங்கிறத செய்யணும். இதுதான் உண்மை. இதுதான் அவங்கள வணங்குற முறை. பாலை கொடு, பன்னீரை கொடு, இதை கொடு, அதை கொடு, நோ, ரூல்ட் அவுட். நல்லா புரிஞ்சுக்குங்க. நீங்கள் என்ன நினச்சாலும் சரி என்னை பற்றி. என்ன சித்தர்கள் என்பவர்கள் சித்தத்தை அடக்கி சித்தத்துக்குள்ளே சிவானந்தமாக இருப்பவர்களான் சித்தர்கள். நல்லா புரிஞ்சுக்குங்க. நான்லாம் சித்தர் கிடையாது. ஏன்னா இந்த உலகத்தில் பிறக்க எல்லாருமே, இந்த மெட்டீரியல் வேர்ல்டில் இருக்கிற எல்லாருமே சித்தத்தை அடக்கிறதுக்கு சாதாரண விஷயம் இல்லைங்க. ஆனால் சித்தத்தை அடக்கிட்டால் சிவானந்தம் அவனுக்குள்ளே வரும். சிவானந்தம் வந்துட்டால் அவன் தெய்வமாக மாறலாம். தெய்வமாக மாற நீங்கள் எல்லாரும் கும்பிடுவீங்க, நீங்கள் எல்லாம் கொண்டு வந்து கோயிலை எனக்கு கோயிலை கட்டிட்டு போயிடுவீங்க. விஷயம் முடிஞ்சு போச்சு. சரிங்களா? புரிஞ்சுங்களா? ஆகவே சித்தத்தை அடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். இல்லையா சிவானந்தமாக இருக்கக்கூடிய சில சித்தர்களை போய் சும்மா தரிசனம் பண்ணால் போதும். ஒன்றும் அவங்களுக்கு பிடிக்குமே நீங்கள் வாங்கிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. நீ கொண்டு போய் கொடுக்கணும்னு அவர் எதிர்பார்ப்பும் இல்லை. அவர் எதிர்பார்ப்பும் சித்தன் அல்ல. புரியுதுங்களா? கொஞ்சம் யூஸ் பண்ணுங்க எல்லாரும். அவர் சிகரெட் குடிக்கிறாரு, பாக்கெட் பாக்கெட்டாக கொண்டு போய் கொடுத்தா அள்ளி கொடுத்துருவார், ஒன்றும் கொடுக்க மாட்டார். அவர் கேட்டாரா சிகரெட் கொண்டான்னு கேட்டாரா? இல்லை இல்லை. சொல்லுங்கள், யோசிச்சு பாருங்கள் மக்களே. ஒன்றுமே கிடையாது. நம்ம பகுத்தறிவை பயன்படுத்துங்க. சித்தர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு நம்ம எது செய்யணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம என்ன நினச்சி போகிறோமோ அது நடந்ததுன்னா உன்னால் முடிஞ்சு செஞ்சுட்டு போகலாம், முடிஞ்சு போச்சு. சும்மா அவங்கள நீங்கள் ஒரு விலைக்கு வாங்கணும்னு நினைக்காதீங்க, முடியாது, நெவர். ஆகவே சித்தர்களை வழிபாடு பண்ணுங்க, மனசார வழிபாடு பண்ணிக்கங்க, வேண்டிக்கங்க. அது நடந்ததுன்னா உங்களை முடிஞ்சது அவங்களுக்கு செஞ்சுட்டு போயிருங்க. எனக்கு இதை கொடுத்தாதான் அவர் செய்வார்னா கொடுக்கவே மாட்டார். சரிங்களா? ஆகவே சித்தர்கள் என்பவர்கள் சித்தத்தை அடக்கி சித்துக்களை செய்யக்கூடிய சில பிறவிகள், மகான்கள், ஜீவன் முக்தர்கள். ஆகவே அவர்களை பின்பற்ற முடியாது யாராலும். ஒரு லிமிட்டோடு நம்ம நின்றுக்கணும். அவரை கூட்டி வந்து நம்ம வீட்டில் உட்கார வைக்கிறது, அவங்கள நாங்கள் நீங்கள் தாங்க எல்லான்னு நோ. திரும்ப திரும்ப நான் சொல்வது ஒரே வார்த்தை, அவரவர்களுக்குன்னு ஒரு குலதெய்வம் இருக்குமையா, அந்த குலதெய்வத்தை தயவு செய்து வழிபாடு பண்ணுங்க, உருப்பிட்டுறலாம் வாழ்க்கையில். அதை உருப்பிட்டு நான் இவரை குருவாக எடுத்துக்கிட்டேன், அவரை குருவாக எடுத்துக்கிட்டேன், எனக்கு அவர் தான் பண்ணார், இவர் தான் பண்ணுவார், நோ யூஸ் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அது உங்கள் நேரம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். நேரம் கெட்டு போச்சுன்னு வைங்க, தூக்கி போட்டு ஏறி மிதிச்சு போடுவாங்க எல்லாரும். குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள். அது ஒரு கல்லோ மண்ணோ குப்பையோ கவலைப்படாதீங்க. குலதெய்வத்தை குலதெய்வத்தை வழிபாடு பண்ணவர்கள் எந்த நேரத்திலும் கெட்டு போவதில்லை சாமி. என்ன சக்தி எங்கே இருக்குன்னா குலதெய்வத்துக்கிட்ட தான் இருக்குது. தயவு செய்து அவரவர்கள் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வம் தெரியாதவங்க தயவு செய்து தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. இல்லையா ஒரே வழி, நான் பெருமைக்கு சொல்ல வரலைங்க, எங்களுடைய சரபேஸ்வரர் இருக்கார் இல்லையா, அவரை வழிபாடு பண்ணுங்கய்யா. குலதெய்வத்துக்கு நிகரான ஒரு சக்தி உள்ளவர் நமது சௌபாக்கிய சரபேஸ்வரர். அவர் வழிபாடும் சரி, குலதெய்வ வழிபாடும் சரி, ரெண்டும் ஒன்று தான். ஆகவே சிந்தனை சிந்தனை செய்யுங்க, நல்லா இருங்க. மீண்டும் சந்திப்போம். சாய்ராம். வாழ்த்துக்கள்.